மேசராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் அதிசாரத்துக்கு போகக்கூடிய தருணத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் அதிசாரத்துக்கு போகிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, அதிசாரத்தில் இருந்து வக்ரத்துக்கு வரக்கூடிய தருணமும் எப்படி இருக்க போகுது. அதுபோக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு 9வது பாவகத்துக்கு அதிபதியாகவும் 12வது பாவகத்துக்கு அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் 3வது பாவகத்தில் இருந்தது ஒரு சில மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தியிருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறேனுங்க, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேனுங்க, ஒரு நேரத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷம் மறு நேரத்தில் என்னால் பார்த்துக்கிட முடியல, யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்படுற மாதிரி இருக்குதுங்கன்ற ஒரு சங்கடம் ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்திருக்கும். அப்பேற்பட்ட மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசாரம் சாதகமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் உச்ச நிலையில் அடைய போகிறார், தனகாரகனும் கூட. குரு பகவானை தான் நம்ம தனகாரகன் நம்ம சொல்லுவோம். அப்போது குரு பகவான் சரியாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை அதிசாரத்தில் இருக்கக்கூடிய நாட்கள், வக்ரம் அடையக்கூடிய தருணத்தில் எந்த மாதிரியான பலன் வரும்ன்றதை நான் பிறகு சொல்கிறேனுங்க. முதல்ல இந்த 47 நாள் மேசராசியில் பிறந்தவங்க என்ன செய்யணும் அல்லது என்ன செய்யக்கூடாதுன்ட்டு தெளிவாக இந்த பதிவில் சொல்லிடுறேனுங்க. இது உங்களுக்கான நேரம். பொதுவாக எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கதானே செய்யுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கதானே செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் நமக்கு சாதகமான ஒரு தருணத்தை தந்துடுறது இல்லைங்க. ஒரு சிலருக்கு ஒரு சில நேரத்தில் தான் சாதகமான நேரம் கொடுக்கும். அப்போது இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சுய நட்சத்திரம் ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகம் சுபஸ்தானத்துக்கு வரார். ஏற்கனவே ஏழரை சனியால் மேசராசியில் பிறந்தவங்க ஒரு சில சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க, பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் பட்டுட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு எல்லாமே 5வது உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகத்தில் வந்து 4வது பாவகத்திலிருந்து 5வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 8வது பாவகத்தை பார்க்கிறார். அப்போது மன அழுத்தம் சரிப்படுத்தும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானையும் குரு பகவான் பார்க்கிறாரு அதிசாரத்திலிருந்து.
அப்போ நமக்கு இந்த குரு பகவான் மட்டும்தானுங்க இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பவர் அதிகம்னு சொல்லுவாங்க, பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. அதிசாரத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் மேசராசிக்கு சுபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4வது பாவகத்தில் உச்சம் அடைஞ்சி உங்கள் ராசிக்கு 10வது பாவகம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு வீடு கொடுத்து இவருடைய பார்வை 9வது பார்வையாக பார்க்கிறார். இதனால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகிறதுக்கான அருமையான நேரத்தை தானுங்க குரு பகவான் அதிசாரத்துக்கு வரும்போது மேசராசி நண்பர்களுக்கு தருவார். வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறேனுங்க, 4 வருஷமாக ஒரு நிறுவனத்தில் இருந்தேனுங்க, திடீர்னு என்னன்னே தெரியல, எந்த தகவலும் இல்லாமல் அந்த வேலையிலிருந்து என்னை நிப்பாட்டிட்டாங்க, வேலையிலிருந்து என்னை எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. குரு பகவான் அதிசாரத்துக்கு வரும் பொழுது சந்தோஷப்படுங்க. ஒரு கால் அந்த நிறுவனத்திலேயே நீங்கள் இருந்திருந்தால் அப்படியே தான் நீங்கள் இருந்திருப்பீங்க, முன்னுக்கு போய் இருந்திருக்க மாட்டீங்க, கிணத்து தண்ணி மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேற்கொண்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தனிப்பட்ட முறையில் தனி தொழில் செய்யணும், சுய தொழில் செய்யணும்னு நினச்சி ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றியை கொடுக்கும். நாம் 4 வருஷமாக 5 வருஷமாக ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருந்தோமே, திடீர்னு நிறுத்தி விட்டாங்களே என்ற வேண்டாம், இப்பயாவது நிறுத்தினாங்களே நம்ம சுய தொழில் செய்கிறதுக்கான ஒரு தருணத்தை அந்த பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு நினச்சிக்கோங்க. நடப்பதமெல்லாம் நன்மைக்கே நினச்சிக்கோங்க. அங்கே இருந்திருந்தால் சம்பளம் வாங்குற இடத்துல இருந்திருப்பீங்க, வெளியே வந்துட்டீங்க, சம்பளம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறீங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, ஐப்பசி மாதம் மாத பிறப்புன்னு சொல்லக்கூடிய மாத பிறப்புன்னு சொல்லக்கூடிய 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் வரும். இந்த நேரம் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும், உத்தியோக உயர்வு கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு பிரமாதமான நேரமாக இருக்கும். சார் வருஷம் ஃபுல்லாக எல்லோரும் இப்படி தான் சார் சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். சுய தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்க 32 வயசுக்கு மேலே இருந்தால் நீங்கள் சுய தொழில் செய்யுங்க. 32 வயசுக்குள்ளார நீங்கள் இருந்தால் ஒரு கால் உங்களுக்கு ஏழரை சனி இது முதல் சுற்றாக இருந்தால் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் மேசராசின்னு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு மிகப்பெரிய பாதகாதிபதி. அவர் 12வது பாவகத்தில் மறைஞ்சிருக்கிறார். அவருக்குண்டான ஒரு செயல் செய்ய தான் செய்வார். குரு பகவான் காலம் பூரா நமக்கு அதிசாரத்தில் இருக்க போகிறதில்லை, 47 நாள் மட்டும்தான் அதிசாரத்தில் இருக்க போகிறார். அதனால் முதல் சுற்றாக இருந்தால் தயவு செய்து உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி அப்படின்றவர் முதல் சுற்றாக இருந்தால் சுய தொழில் செய்யாதீங்க.
இரண்டாவது சுற்றாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. அந்த 47 நாள் அப்படின்றது பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் மட்டும் சரிப்படுத்தாது, உத்தியோக உயர்வு கொடுக்கும், வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலர் மன வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு மன வாழ்க்கையை அமையலையன்ற சங்கடத்தில் இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணம் நல்லா இருக்கும். மன வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளையும் சரிப்படுத்துகிற மாதிரி அருமையான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து அந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துலையே இருப்பாங்க. அப்பேற்பட்ட மேசராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணம் நல்லா இருக்கும். தனகாரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சுபஸ்தானத்துக்கு போயிட்டு தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் உண்மைக்கே பிரமாதமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. சில பேருக்கு தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு சுபஸ்தானத்தில் குரு பகவான் போகிறார் இல்லையா, வாகன யோகம் ஏற்படுத்தும். சில பேருக்கு வீடு புதுப்பிக்கிறதோ அல்லது புதுசாக வாங்கிறதுக்கான ஒரு சூழலோ இதெல்லாம் ஏற்படுத்தும். ஏன்னா ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்றது நிறைய கிரகப்பிரவேசங்கள் செய்கிறதுக்கு திருமணங்கள் செய்கிறதுக்கும் உகந்த மாதமாக இருக்கும். அப்போது நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்துருச்சு, நடக்க போகுது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நேரமும் அதாவது எப்படி நம்ம பேசின வார்த்தையை மீண்டு இது பண்ண முடியாதோ அந்த மாதிரி இந்த காலம் அப்படின்றது போனால் வராது. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு தருணத்துலையும் ஒவ்வொரு நாள்லையும் அந்த நாள் அந்த நேரம் பயனுள்ளதாக ஆக்கிக்கோங்க. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுக்கக்கூடிய அந்த 47 நாள் வரப்போகுதுங்க. தயவு செய்து அனுபவிச்சுக்கிடுங்க. இந்த பதிவு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். அது போக அந்த தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான பலாபலன்கள் இருக்குது, எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடக்குதுன்றது ப்ராப்பராக உங்களுடைய ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.